ஏய் பாரதி, என்ன பண்ற? ஐயோ, என்ன பண்ணிட்டு இருக்க?
பாத்து.
இல்ல, இப்படிதான் வலி வந்து வந்து போகுது. வலி தாங்க முடியல.
இரு, போதுமா?
போதும் ஆண்டி.
மெதுவா படு. ஒண்ணும் இல்ல, பயப்படாத. ம், சந்துரு தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான், நீ சோஃபால இடிச்சுக்கிட்டேன்னு. இந்த மாதிரி நேரத்துல ஜாக்கிரதையா இருக்க வேணாம்.
ஆமா பாரதி, நீங்க மட்டும் தனியா இருக்கீங்க, துணைக்கு யாரும் உங்க கூட இருக்க வேணாமா? ரேணுகா எங்க? சந்துரு எங்க?
அது ஏதோ அவசர வேலை இருக்குன்னு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு ரேணுகா போயிருக்கா. சந்துரு என்னோட டெஸ்ட் ரிப்போர்ட்டை லேப்ல இருந்து வாங்கி டாக்டர் கிட்ட காட்ட போயிருக்காரு.
சரி, நீ கவலைப்படாத. நான் பவியை கூட்டிட்டு வந்திருக்கேன்ல, அவ ஹாஸ்பிட்டல்லே தங்கிப்பா, அவ உன்னை பாத்துப்பா. ம்,
ஆமா பாரதி, உங்களை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்கன்னு எங்களுக்கு ஃபோன் வந்ததுமே நீ ஹாஸ்பிட்டல் போய் அங்கேயே இருந்து பாரதிய பத்திரமா பாத்துக்கோன்னு அத்தை என்கிட்ட சொல்லிட்டாங்க.
சந்துரு எனக்கு தாலி கட்டிட்டாருன்னு தெரிஞ்சு வீட்டுக்கு வந்த நீங்க என்கிட்ட சரியா முகம் கொடுத்து கூட பேசவே இல்லை. சந்துரு வேற வீட்லயே வந்து தங்குனதும் உங்க கோவம் இன்னும் அதிகமாயிடுச்சு. அதனால நீங்க இனிமே பார்க்க வரமாட்டீங்கன்னு நினைச்சிட்டு இருந்த.
என்ன பேசுற நீ? அப்படி மனசாட்சியே இல்லாதவன் நினைச்சிட்டியா என்ன? நான் அவ்வளவு மோசமானவ இல்ல. உனக்கு ஒரு கஷ்டம்னு தெரிஞ்சா நான் வரமாட்டேனா? நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் உன்னை பாத்துக்கிறேன்னு. ஆனா அதை சந்துரு தான் புரிஞ்சுக்காம அவன் அடிக்கடி வந்து உன்னை பார்த்ததுனாலதான் இத்தனை பிரச்சனையும். ஆனா அதுக்காக நீ இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனதும் நான் ஓடி வந்தேன் பாரு. நான் நீ பண்ணதெல்லாம் மன்னிச்சிட்டேன், மறந்துட்டேன்னு அர்த்தமும் இல்லை. அது வேற, இது வேற.
எல்லா நியாயத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்கு. ஒன்னு நம்மளோடது, இன்னொன்னு அடுத்தவங்களோடது. உங்க பக்கம் இருந்து பார்த்தா உங்களோட கோவமும் வருத்தமும் நியாயமானதுதான். ஆனாலும் என் மேல உங்களுக்கு அன்பும் அக்கறையும் குறையாம இருக்கிறது இந்த வழியிலேயே எனக்கு ஆறுதலா இருக்கு.
சரி, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாத. நான் சொன்ன மாதிரி பவித்ரா உன் கூடவே இருப்பா, சரியா?